உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. உங்க முகங்க இன்னைக்கு வெட்கப்படாது. தேவன் அப்படிதான் சொல்றாங்க. அவர் செய்றாரோ இல்லையோ, ஆனா நம்ம பார்வை எங்க இருக்குங்க? ஏசு மேலதானே இருக்கு. ஏசு செய்றாரோ இல்லையோ, நான் இயேசுவை தான் பார்த்துட்டு இருப்பேன்னு அவரை தான் பார்த்துட்டு இருக்கோம், அப்படிதானே? அதனால உங்களுடைய முகங்கள் பிரகாசம் அடையும், பெருமை அடைவீங்க, உங்களை தேவன் உயர்த்துவார். ஓகேங்களா? வெக்கப்பட்டு போக மாட்டீங்க, வெக்கப்பட்டு நிக்க மாட்டீங்க, உங்க முகத்துக்கு வெக்கம் வராது. தேவன் அப்படிதான் சொல்றாங்க, உங்க முகம் பிரகாசமாகும். இவங்க முன்னாடிலாம் நான் வாழ்ந்து காட்டணுங்க, இந்த உலகத்துக்கு முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும், சொந்தங்கள் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும், என் தெருவில் நான் வாழ்ந்து காட்டணும், என் ஊர்ல வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்றீங்களே. தேவன் சொல்றாங்க, எல்லார் முன்னாடியும் நல்லா வாழ்வீங்க. ஏன்னா நீங்க தேவனையே பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அதனாலேயே உங்க முகம் எப்படி இருக்கும்? பிரகாசமா ஆயிடும். உங்களை தேவன் பெருமை அடைய செய்வார். ஓகேங்களா? ஏசாயா இருபத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டு, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதில்லை. தேவன் அதான் சொல்றாங்க, இனிமே எந்த அசிங்கங்களோ அவமானங்களோ நீங்க படமாட்டீங்க. ஏன்னா எப்போதும் நீங்க தேவனைய பார்த்துட்டு இருக்கீங்களே, அதனால இனிமே உங்க முகம் பிரகாசம் அடையும், இனி உங்க முகம் செத்து போகாது. ஓகேங்களா? நீங்க தேவனை தானே பார்த்துட்டு இருக்கீங்க, வேற யாரையாவது பார்த்துட்டு இருக்கீங்களா? தேவன் பார்த்துப்பாரு, என்னுடைய வாழ்க்கையை செழிப்பா வச்சுப்பாரு, தேவன் உதவி செய்வார், நீங்க நல்லா வாழ்றதுக்கு உதவி செய்வாருங்க. ஓகேங்களா? கவலைப்படாதீங்க. அதனால தேவன் உங்களை ரொம்ப நல்லா வச்சுப்பாரு, நீங்க என்னைக்குமே வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. என்னங்க சுத்தமா மரியாதை இல்லைங்க, நான் இந்த இடத்துக்கு போய் நின்னா எனக்கு சுத்தமா மரியாதை இல்லை, அசிங்கமா இருக்கு அப்படி இனிமே இருக்காதுங்க. இனி வெக்கப்பட்டு நீங்க இனி வெக்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதில்லை அப்படிதான் சொல்லியிருக்காங்க. தேவன் வந்து உங்களை பெருமை அடைய செய்வார். நீங்க வந்து யோபு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாக்குறாங்க, எது கண்ணு எது மூக்கு எது வாயின்னே தெரியல. ஏன்னா மூஞ்சி ஃபுல்லா பருவாதான் இருக்கு நம்ம யோபுவுக்கு. யோபுவால தன்னுடைய முகத்தை கூட வெளியில காட்ட முடியல.
ஆனா நம்ம யோபு ஒரே ஒருத்தரை தான் நோக்கி பார்த்தாங்க. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் இருக்கார், என் தேவன் உயிரோட இருக்கிறார், அப்படியே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க மூணு ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பணக்காரங்கங்க, ஜால்ரா போடவே இல்லையே நம்ம யோபு, ஒண்ணுமே கண்டுக்கவே இல்லை. மூணு ஃப்ரெண்ட்ஸ் பணக்காரங்க, கண்டுக்கவே இல்லை. ஒரே ஒருத்தரை தான் நம்ம யோபு பார்த்தாங்க. என் தேவன் இருக்கிறார், என் மீட்பர் இருக்கிறார், அவர் தான் இந்த உலகத்துல பெரிய பணக்காரர். யாருங்க உலகத்துல பெரிய பணக்காரரு? நம்ம தேவன் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரருங்க. அதை விட வேற யாராவது பணக்காரங்க இருக்காங்களா? அவர்கிட்ட போனாலே போதுமே, அவர் கையில இருந்து கொஞ்சம் அள்ளி கொடுத்தாலே போதுமே, நம்ம செழிப்பாயிடுவோமே. அது யோபுக்கு தெரிஞ்சிச்சு. யோபு அப்படி போய் தேவனுடைய முகத்தையே பார்த்ததுனால தான் நிறைய அள்ளி கொடுத்துட்டாரு. எக்கச்சக்க செழிப்பு அள்ளி ரெண்டு மடங்கு வந்துருச்சு. உலகத்திலே பெரிய பணக்காரர் நம்ம இயேசுதான். அவர் கை வச்சாதான் நம்ம வியாதி சரியாகும். மனுஷங்க நிறைய பேர் கை வச்சா தப்பு தப்பா தான் நடக்கும். யோபுவுக்கு நல்லா தெரியும், என் தேவன் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் என் மேல கை வச்சுட்டார்னா என்னுடைய எல்லா எல்லா பருக்களும் சரியாயிடும். உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் இந்த பருக்கள் இருக்கே அதெல்லாம் சரியாயிடும்னு யோபுவுக்கு தெரியுங்க. நான் இனிமே வந்து நான் பெருமை அடைவேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவரே பார்த்துட்டு நின்னுக்கிறேன் அப்படின்னு யோபு ரொம்ப கவனமா இருந்தாங்க. நம்மளும் அப்படிதானே நின்றுட்டு இருக்கோம். நீங்க பாருங்களேன், நீங்க பெருமை அடைவீங்க, தேவன் உங்களை உயர்த்துவார். உங்க முகம் இனிமே செத்து போவதில்லை, இனிமே நீங்க வெக்கம் அடைவதில்லை அப்படின்னு தேவன் சொல்றாங்க. பிரகாசம் அடைவீங்க, பெருமை அடைய பண்ணுவார். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இரக்கம் காட்டுங்க பா. உங்க பிள்ளைங்களுடைய முகங்கள் வெக்கப்பட்டு போகாது. பெருமை அடைய செய்ய போறீங்க, உயர்த்தி வைக்க போறீங்க. மரியாதை அதிகமாக நீங்க கொடுக்குறீங்க உங்க பிள்ளைங்களுக்கு. இந்த உலகத்தில் இந்த உலகத்துக்கு ஏற்ற மரியாதைகளை வாங்கி கொடுக்குறீங்கப்பா. நன்றி அப்பா. உயர்த்துறீங்க உங்க பிள்ளைங்கள். இங்கெல்லாம் நான் வாழ்ந்து காட்டணும், இங்கெல்லாம் நான் வாழ்ந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிற அந்த இடத்துலலாம் உங்க பிள்ளைங்க வாழ்ந்து ஜெயிப்பாங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாகப்பா. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்லப்பா. கிறுக்கி போட்டுடாதீங்கப்பா எங்க பேரை. நீங்க கிறுக்கி போட்டீங்கன்னா எங்களை நீங்க நரகத்துல தள்ளி போட்டு விட்டுருவீங்கப்பா. பா தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா எங்களை. பாவங்களெல்லாம் நல்லா கழுவி உங்க ரத்தத்தை கொண்டு பாவத்தை கழுவி எங்களை உள்ள விடுங்கப்பா பரலோகத்துக்கு. பா அதனால்தான் இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம், பரிசுத்தமாய் வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். நீங்க ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்களாமேப்பா. அப்போ ஆண்டவரே ஒரு நொடி, அந்த ஒரு நொடி இந்த பரிசுத்தமான பரிசுத்தமா இருக்கிற மனிதர்களுக்கு நீங்க புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்ப நாங்க பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க வருவோம். அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். பா அந்த வாய்ப்பு எங்க வாழ்க்கையிலேருந்து நாங்க நழுவ விட்டுட கூடாதுப்பா. எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்களாமே. எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா, கூட்டிட்டு போங்கப்பா, பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. நன்றி ராஜா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வரப்போறீங்க. இந்த பூமியில ஆயிரம் வருடம் உங்க ஆட்சி தான் நடக்க போகுது. அப்ப இந்த பூமி நல்லா செழிப்பா இருக்கும். அப்ப இந்த பூமி ரொம்ப நிம்மதியா இருக்கும். பா அந்த மாதிரி ஒரு பூமியை நாங்க பார்க்க விரும்புறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.